உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் நாளை தை வெள்ளிக்கிழமை தவறாமல் இந்த ஒரு விஷயத்தை உங்கள் வீடுகளில் செய்தால் போதும், மகாலட்சுமியின் அருளினால் உங்கள் கஷ்டங்கள் தீர்ந்து செல்வம் பெருகும், நகைகள் உங்களை வந்து சேரும். என்ன செய்யணும் அப்படின்றத பற்றி பார்க்கலாம்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை அப்படின்னு சொன்னாலே நம்ம வந்து வழிபாட்டுக்கு உரிய ஒரு நாளாகத்தான் பார்க்குறோம். இதை வந்து மங்களகரமான ஒரு நாளாக சாஸ்திரங்களையே சொல்கிறாங்க. அதுலேயும் வெள்ளிக்கிழமையில நம்ம வந்து அம்மன் வழிபாடுகள் செய்தோம் அப்படின்னா அம்பிகையுடைய பூரணமான அருள் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. முக்கியமாக இந்த நாளில் மகாலட்சுமிக்கு நம்ம செய்யக்கூடிய பூஜைகள் அப்படின்றது மகாலட்சுமியை என்னன்னைக்குமே நம்ம வீட்டில் நித்திய வாசம் செய்ய வைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுலேயும் இந்த வெள்ளிக்கிழமை அப்படின்றது ஆடி வெள்ளியாக இருக்கட்டும் அல்லது தை வெள்ளியாக இருக்கட்டும், அது வந்து ரொம்ப சிறப்பானது. அதே மாதிரி அமாவாசை, பௌர்ணமி, கிருத்திகை இந்த நாட்களுமே ரொம்ப அதிகப்படியான தெய்வ சக்தி நிறைஞ்ச ஒரு நாட்களாக சொல்லுவாங்க. அதனால தான் இந்த நாட்களில் நம்ம விரதம் இருந்து வழிபாடுகள் செய்கிறோம். முக்கியமாக திருமணமான பெண்கள் பார்த்தீங்க அப்படின்னா வெள்ளிக்கிழமைகளில் விரதம் இருந்துட்டு வந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு தீர்க்க சுமங்கலி பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதுவே திருமணம் ஆகாத பெண்களாக இருக்காங்க அப்படின்னா அந்த மாதிரி விரதம் இருக்கும்போது அவங்களுக்கு நல்ல ஒரு கணவன் கிடைப்பார்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. வெள்ளிக்கிழமை அப்படின்னு சொன்னாலே முன்னாடி சொன்ன மாதிரி பெண் தெய்வங்களுக்கு வழிபாட்டுக்கு உகந்த ஒரு நாள் தான். அதுலேயும் முக்கியமாக நம்ம வழிபட வேண்டியது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செல்வத்துக்கு அதிபதியான மகாலட்சுமி. இவங்க நம்மளுடைய பணம் சம்பந்தப்பட்ட எல்லா பிரச்சனைகளையுமே நமக்கு நீக்கக்கூடியவங்க அப்படின்னு தெரியும். அதுலேயும் தை வெள்ளி அப்படின்றது ரொம்ப கூடுதல் விசேஷமானது. இந்த நாளில் நம்ம அம்மன் நினச்சி வழிபாடு செய்கிறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த வெள்ளிக்கிழமையை சுக்கிரவாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போது ஒவ்வொரு நாள்லையுமே நல்ல நேரம், ராகு காலம் இந்த மாதிரி இருக்கிற மாதிரி ஹோரைகள் அப்படின்றதும் இருக்குது. இந்த ஹோரைகளில் நம்ம சில விஷயங்கள் செய்யும்போது அது நமக்கு ரொம்ப சாதகமான பலனை கொடுக்கும். இப்போ வெள்ளிக்கிழமை அப்படின்னு சொன்னாலே சுக்கிரனுடைய ஆதிக்கம் நிறைஞ்ச நாள். அதனால் இந்த நாளில் சுக்கிர ஹோரையில் மகாலட்சுமிக்கு நீங்கள் சில வழிபாடுகள் செய்தீங்க அப்படின்னா அந்த மலையளவு கடன் பிரச்சனை கூட சீக்கிரமே தீரும். வராத பணம் கைக்கு வந்து சேரும். வீட்டில் நல்ல செல்வம் பெருகும். நாங்கள் நகையெல்லாமே வந்து ரொம்ப நாளாக அடமானத்தில் வச்சுருக்கோம், மீட்கவே முடியலை அப்படின்னு நினைக்கிறவங்க கூட சீக்கிரமே அந்த நகைகளை மீட்கலாம். ஸோ ஒரு முக்கியமான அம்சம் நிறைந்த ஹோரை அப்படின்னா இந்த வெள்ளிக்கிழமை வரக்கூடிய சுக்கிர ஹோரை. காலையில் ஆறுலேருந்து ஏழு மணி வரைக்கும், மதியம் ஒன்றிலிருந்து இரண்டு மணி வரைக்கும், நைட்டு எட்டுலேருந்து ஒன்பது மணி வரைக்கும். ஸோ வெள்ளிக்கிழமையில மூன்று ஹோரைகள் சுக்கிர ஹோரை நேரங்கள் வருது. இந்த மூன்று நேரத்தில் உங்களுக்கு எந்த நேரம் வசதியாக இருக்குமோ வழிபாடு செய்கிறதுக்கு அந்த நேரத்தில் நீங்கள் வழிபாடுகள் செய்யலாம். இப்போ வெள்ளிக்கிழமையில அந்த காலையில் ஆறு டு ஏழு நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா அதிகாலையிலேயே கொஞ்சம் சீக்கிரமாக எழுந்துக்கோங்க. வீட்டில் நல்லபடியாக குளித்து முடிச்சுட்டு உங்கள் பூஜை ரூமுக்கு வந்து எல்லா சாமி படங்களுக்கும் பூக்கள் வைங்க. அதுவும் மகாலட்சுமி வந்து நல்ல வாசமான இடங்களில் தான் வந்து இருப்பாங்க அப்படின்றதுனால நல்ல வாசமான மலர்களை நீங்கள் வந்து சுவாமி படத்துக்கு முன்னாடி வச்சுக்கோங்க. இப்போ எல்லார் வீட்லேயுமே கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா மகாலட்சுமியுடைய படம் அல்லது விக்கிரகம் வச்சுருப்பீங்க. விக்கிரகம் இருக்குது அப்படின்னா நீங்கள் அபிஷேகம்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா பயன்படுத்துங்க. இப்போ படம் வச்சுருக்கவங்க பார்த்தீங்க அப்படின்னா மகாலட்சுமி படத்துக்கு முன்னாடி கொஞ்சம் வெற்றிலை வந்து எடுத்துக்கோங்க. அந்த வெற்றிலை மேலே பச்சரிசி இருக்குது பார்த்தீங்களா, அந்த பச்சரிசியை பரப்பிட்டு அதுக்கு மேலே அகல் விளக்க வச்சு நெய் தீபம் ஏற்றணும். இதே மாதிரி சின்ன வாழை இலை மேலே கல் உப்பை பரப்பி அதுக்கு மேலே அகல் வச்சும் நீங்கள் நெய் தீபம் ஏற்றலாம். வாழை இலை இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க வெற்றிலை மேலே கூட இதை வந்து ஏற்றுக்கலாம். இல்லை இதெல்லாம் எனக்கு ஏற்ற முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க குத்து விளக்கு வச்சுருக்கீங்க அப்படின்னா அதை வந்து ஐந்து ஐந்து முகங்கள் இருக்கும் பார்த்தீங்களா, ஐந்து முகங்களில் நெய் தீபம் ஏற்றி உங்களுடைய வேண்டுதல் என்னவோ அதை பரிபூர்ணமாக மகாலட்சுமி கிட்ட வேண்டுங்க. மகாலட்சுமிக்கு உரியதாக சொல்லக்கூடிய தாமரை மலர்கள் வச்சுக்கோங்க. நெய்வேத்தியமாக உங்களால் சர்க்கரை பொங்கல் பண்ண முடியுதுன்னா பண்ணிக்கோங்க. இல்லை வேறு என்ன இனிப்பு நெய்வேத்தியங்கள் உங்களால் பண்ண முடியுதோ அதை வந்து எடுத்து பண்ணிக்கோங்க. இப்போது நான் சொன்ன அந்த சுக்கிரஹோரை நேரம் சரிங்களா, அந்த நேரத்தில் ஒரு கண்ணாடி கிண்ணம் எடுத்து, இல்லை ஒரு பெரிய அகல் விளக்கு மாதிரி இருக்குன்னா அகல் எடுத்து அதில் வந்து கல் உப்பு முக்கால் பங்குக்கு நிரப்பிக்கோங்க. அதுக்கு மேலே மூணு பத்து ரூபாய் நோட்டு, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, மூணு பத்து ரூபாய் நோட்டு, அதே மாதிரி மூணு ஒரு ரூபாய் காயின்.
மூணு பத்து ரூபா, மூணு ஒரு ரூபா அந்த உப்புக்கு மேலே வச்சுட்டு மகாலட்சுமி கிட்ட உங்களுடைய வேண்டுதல் சொல்லிவிட்டு அந் வேண்டுதல் வச்சுட்டு நீங்கள் வந்து பூஜைகள்லாம் முடிச்சிடுங்க. முடிச்சுட்டு அந்த அகல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த உப்பு மேலே வச்ச காயினு நோட்டு, அதை அப்படியே அந்த இடத்துலையே நீங்கள் வந்து வச்சிடுங்க. அடுத்த நாள் அதில் வந்து மொத்தம் முப்பத்தி மூணு ரூபா இருக்கும். மூணு பத்து ரூபா நோட்டு, மூணு ஒரு ரூபா நோட்டு, ஸோ முப்பத்தி மூணு ரூபா இருக்கும். அந்த முப்பத்தி மூணு ரூபா பணத்தை நீங்கள் பீரோவில் ஒரு இடத்துல தனியாக வச்சுடுங்க. அதை வந்து நீங்கள் எடுத்து செலவு பண்ணக்கூடாது இல்லையா, அதனால் தனியாக வந்து அடையாளத்துக்காக தனியாக வச்சுருங்க. அப்புறம் மீதம் இருக்கும் பார்த்தீங்களா உப்பு, அந்த உப்பை என்ன பண்ணணும் அப்படின்னா, ஏதாவது ஓடக்கூடிய நீர்நிலைகள் உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்குது அப்படின்னா அதில் போய் விட்டுடலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஏதாவது கால்படாத இடத்துல அதை போட்டுருங்க. வெளியில் போட இஷ்டம் இல்லை அப்படின்னா ஒரு கப் எடுத்து அதில் தண்ணி ஊற்றி அந்த உப்பை அதில் போட்டு கரைச்சிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் சிங்க்கில் கூட இதை வந்து வச்சுக்கலாம். ஸோ நம்ம வெள்ளிக்கிழமை செய்கிறோம் அப்படின்னா சனிக்கிழமை தான் அந்த உப்பை வந்து கரைக்கிற மாதிரி பார்க்கணும். வெள்ளிக்கிழமையில எப்போவுமே உப்பை நம்ம கரைக்கக்கூடாது. அண்ட் நம்ம வெள்ளிக்கிழமையில செய்கிற அந்த பரிகாரம் ஒரு நாள் ஃபுல்லாக வந்து அந்த மாதிரி இருக்கட்டும். இதை நீங்கள் எப்போ செய்யணும், எத்தனை வாரம் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஒரு ஆறு வாரங்கள் வச்சுக்கோங்க. ஆறு வாரம் இதே மாதிரி புதுசாக உப்பு தனித்தனியாக முப்பத்தி மூணு ரூபா வச்சு வழிபாடு செய்யணும். ஆறாவது வாரம் நீங்கள் செய்வீங்க இல்லையா, அப்போ நீங்கள் வச்சுருக்கக்கூடிய அந்த பணத்தை எடுத்து கோவில்களில் ஏதாவது முக்கியமாக அம்மன் கோவில்களில் நீங்கள் உண்டியலில் போட்டுருங்க. இப்படி செய்கிறதுனால உங்களுக்கு கடன் அளவு இருக்கக்கூடிய, அதாவது மலையளவு இருக்கக்கூடிய கடன் தீரும். அடமானம் வைத்த நகைகள் சீக்கிரமாகவே நம்ம வீட்டை வந்து சேரும். அதே மாதிரி முக்கியமாக இந்த நாளில் நீங்கள் கோலம் போடும்போது அரிசி மாவால் கோலம் போடுங்க. அரிசி மாவால் நம்ம போடும்போது அது சின்ன சின்ன ஜீவராசிகள் உண்டு, அது நம்மை வாழ்த்தும். அந்த வாழ்த்து அப்படின்றது நம்மளுடைய கஷ்டங்கள், பாவங்கள் இதெல்லாமே நீங்கிறதுக்கு கண்டிப்பாக உதவிகரமாக இருக்கும். இந்த விஷயத்தை மட்டும் நீங்கள் வெள்ளிக்கிழமையில செஞ்சீங்க அப்படின்னாலே மகாலட்சுமி மனம் மகிழ்ந்து உங்களுக்கு வேண்டிய வரத்தை நிச்சயமாக அருளுவார். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னா மறக்காமல் உங்கள் நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னோடய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.